அனைவருக்கும் வணக்கம். இனி என் எண்ணத்தில் மலர்ந்த அம்பிகை பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்பிகை அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். அம்பிகையை அழைப்போம் மலர் தூவி, அம்பிகையை அழைப்போம் மலர் தூவி, நம்மை ஆதரித்து காப்பாள் ஸ்ரீதேவி. வம்பு வழக்கெல்லாம் மறைந்திடுமே, வம்பு வழக்கெல்லாம் மறைந்திடுமே, அந்த வள்ளியால் நம் உள்ளம் நிறைந்திடுமே, அந்த வள்ளியால் நம் உள்ளம் நிறைந்திடுமே. அம்பிகையை அழைப்போம் மலர் தூவி, நம்மை ஆதரித்து காப்பாள் ஸ்ரீதேவி. கும்பிடுவோரின் குழப்பம் தனை தெளிக்கும், கும்பிடுவோரின் குழப்பம் தனை தெளிக்கும், குஞ்சரி உன் புகழ் எங்கும் எதிரொலிக்கும், குஞ்சரி உன் புகழ் எங்கும் எதிரொலிக்கும். நம்பி வந்த பேர்களுக்கு நன்மை அளிக்கும், நம்பி வந்த பேர்களுக்கு நன்மை அளிக்கும், நாயகி உன்னால் எமது எண்ணம் பலிக்கும், நாயகி உன்னால் எமது எண்ணம் பலிக்கும். அம்பிகையை அழைப்போம் மலர் தூவி, நம்மை ஆதரித்து காப்பாள் ஸ்ரீதேவி. தெம்படையும் உன்னால் எம் தேகம், தேசம் எங்கும் பொங்கிப் பெருகும் யோகம். தெம்படையும் உன்னால் எம் தேகம், தேசம் எங்கும் பொங்கிப் பெருகும் யோகம். கம்பீரமாய் திகழ் உன்னால் தீரும் சோகம், கம்பீரமாய் திகழ் உன்னால் தீரும் சோகம். கருணாகரி உன் லீலைகள் அநேகம், கருணாகரி உன் லீலைகள் அநேகம். அம்பிகையை அழைப்போம் மலர் தூவி, நம்மை அரவணைத்து காப்பாள் ஸ்ரீதேவி. வம்பு வழக்கெல்லாம் மறைந்திடுமே, அந்த வள்ளியால் நம் உள்ளம் நிறைந்திடுமே. அம்பிகையை அழைப்போம் மலர் தூவி, நம்மை ஆதரித்து காப்பாள் ஸ்ரீதேவி. நன்றி, வணக்கம்.